வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண், பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு வந்து கண்ணாலே பிறகு ஒரு கோழிக்கறி, கோழி குழம்பு செய்யலாம்னு இருக்கிறேன். நடுகலம் சொல்கிற மாதிரி தான் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆட்டிறைச்சி கறி வச்சாலும் சரி, கோழி கறி வச்சாலும் சரி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு முறை செய்யும் போதும் எல்லாத்துலேயும் ஒரு வித்தியாசம் இருக்கும். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். கோழிக்கறி கோழி குழம்பு சமைக்கிறத பார்ப்போம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு கோழி, இது வந்து ஒன்றரை கிலோவில் ஒரு கோழி எல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டை, கருவாப்பட்டை ஒரு துண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், மூன்று வெங்காயம் பெரிய சைஸில் ஓரளவு சைஸில் உள்ள வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், இது எங்களோட வீட்டில் உள்ள மல்லியில் ஒரு கொஞ்சம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கரம் மசாலா, சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி கரம் மசாலா, அரை கரண்டி பெருஞ்சீரகம், பெரிய மேசக்கரண்டியால் ரெண்டு கரண்டி தூள், இது தேங்காய் பால், மஞ்சள் தூள், இது இஞ்சி பூண்டு விழுது, அதோட வந்து உப்பு. இப்போ வந்து நான் வந்து இந்த கோழியை வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுது மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு. நான் இப்போ ஓரளவு போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கரண்டியால் ஒரு ஒன்றரை கரண்டி உப்பு, அப்புறம் தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். அதே மாதிரி ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள். இது மூண்டையும் போட்டு வடிவா பிரட்டி வைப்போம். பிரட்டி வச்சா ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊறி வரும். அதுக்கிடையில் வந்து நாங்கள் இந்த வெங்காயம் அது எல்லாத்தையும் வந்து தாளித்து எடுக்க நேரம் சரியாக இருக்கும். சரியா? இப்போ வாங்கோ வெங்காயம் எல்லாத்தையும் தாளித்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் சட்டி சட்டி வச்சாச்சு. சட்டி சூடாக இருந்துச்சு. நான் ஏற்கனவே அடுப்பு போட்டதுனால சட்டி சூடாக இருக்குது. இதில் வந்து பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய். ஏன்னா அந்த கோழியில் வந்து கொழுப்பு தன்மை குறைவு, அதால் வந்து இதில் வந்து ஒரு பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் சூடேறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் எண்ணெய் ஓரளவு சூடேறிச்சு. கருவேப்பிட்டையை போட்டு பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். ஆக சூடுனா பெருஞ்சீரகம் கருகி போயிடும். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், மல்லியிலேயே கடைசியாக போடுவோமா.
வீடியோ
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இதை வடிவாக கிளறி போட்டு, நான் ஏற்கனவே அங்கே உப்பு போட்டிருக்கேன், இதுலேயும் ஒரு கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். ஏன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வதங்கி வரும், அதுக்காக அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் உப்பு போடுவோம்.
வச்சுருங்க.
இந்த கொஞ்சம் உப்பு கூட போட்டால் பிறகு கறி வந்து சரியாக இருக்காது, அதனால வந்து குறைச்சி போடுவோம். தேவையானதுன்னா அப்புறம் பார்த்து போடலாம். இது வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு மிச்சத்தை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் பாருங்க, ஒரு எழுபது வீதம் வதங்கிருச்சு. இப்போ வந்து தூளை போடுவோம். தூளை போட்டு எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி விடுவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. இப்போ இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி வடிவா கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த கோழியை போடுவோமா. கோழியை போட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி விடுவோம். அப்புறம் அந்த அதே சட்டியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கோழியை எல்லாம் சேர்ற மாதிரி வடிவா கிளறுவோம். அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் விடுங்கோ. நான் இதை இப்படியே இந்த மாதிரி கிளறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட போகிறேன். மூடி போட்டு தான் பிறகு வந்து கொஞ்சம் தண்ணி விடுவோம். மொத்தத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தேவை. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எண்ணெயில் நல்லா வறண்டு வருது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதை வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் இதில் விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட போகிறோம்.
இந்த கோழி பிரட்டி வச்சிருந்த சட்டியிலேயே தண்ணி ஓரளவு குழம்பு வேணுமென்றதுக்காக இந்த மாதிரி இப்போ விட்டுட்டு இதே வடிவாக இருக்கா கிளறி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுங்கோ, தண்ணி இருக்குது தானே, அப்போ கொஞ்சம் வேகட்டும். இந்த மாதிரி வடிவாக கிளறி போட்டு இப்போ மூடி விடுவோம். பாருங்க, நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அடுப்பு கூட்டி விடுறதுனால பார்த்தீங்களா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வடிவாக இன்னொருக்கா கிளறி போட்டு இப்போ இதில் வந்து கரம் மசாலா போடுவோம். சரியா? நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி கரம் மசாலா, ம் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி கரம் மசாலா அதையும் போட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு நல்லா எல்லாம் பிரட்டுற மாதிரி கிளறுவோமா. கிளறி போட்டு இப்போ வந்து இதில் வந்து தேங்காய் பாலை விட போகிறோம். தேங்காய் பால் தேங்காய் பாலை விட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். கிளறி போட்டு அடுப்பை கொஞ்சம் மிதமான சூட்டில் குறைச்சி விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போவோம். இப்போ வந்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம் மிதமான சூட்டில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் அஞ்சு நிமிஷம். இப்போ வந்து கோழிக்கறி கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கணக்கான குழம்பு பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அளவானது கோழியெல்லாம் வெந்து வந்துருச்சு. மொத்தத்தில் வந்து இந்த கோழி குழம்பு கோழிக்கறி சமைக்க இருபத்தஞ்சு நிமிஷம். சரியா? இருபத்தஞ்சு நிமிஷம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டேன். அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு பாதி தேசிக்காய் லெமன் பாதி தேசிக்காய் விட்டுருவோம். சரியா? விட்டுட்டு வடிவாக கிளறி போட்டு இப்போ எடுத்துருவோம். சரியா? வடிவாக கிளறி போட்டு வெளியில் எடுத்துட்டு நான் மாற்றிட்டு இப்போ வந்து பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கொஞ்சம் நெய் போட போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெய் கொஞ்சம் போடுங்க கடைசியாக, அவ்வளோத்துக்கு நல்லா வரும். சரியா? வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி நெய் போடுறேன். கடைசியாக போட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். கொஞ்சம் நெய் வந்து உருவட்டும். அப்போ இந்த நெய் எடுத்த இந்த பாருங்க அப்படி இருக்கும். கொஞ்சம் நெய் போட்டால் கடைசியில் கோழி குழம்பு இது வந்து இடியப்பத்தோட சாப்பிடலாம் அந்த மாதிரி இருக்கும். பாருங்க, அந்த நெய்யை போட்டுட்டு வடிவாக கிளறுவோம். பாருங்க, நெய் அப்படியே பட்டும் படாமல் நெய் மிதக்குது. இதுக்கு வந்து கடைசியாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் மல்லியில், இது எங்களோட வீட்டில் வச்ச மல்லியில் அதால் கொஞ்சம் போடுறேன். அருமையான கோழி குழம்பு, கோழிக்கறி இப்போ தயாராகிருச்சு. இனி வந்து நீங்கள் வந்து இது ரொட்டியோட சாப்பிடலாம், புட்டு, இடியப்பம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் குழம்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். செய்து பாருங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான கோழி குழம்பு, கோழிக்கறி, அதோட லேசாக வந்து நெய் போட்டிருக்குது. சும்மா அந்த மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது, செய்து பாருங்க. கோழிக்கறிகள் விதம் விதமாக செய்கிறது தானே. இது இன்றைக்கு ஒரு விதம் அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.